இலங்கையில இனிமே மின்சார தடையே ஏற்படாது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருந்த வேளையில திடீரென்று இலங்கையில மின்சாரம் தடைப்பட்டிருக்குது. நேற்று முந்தைய தினம் திடீரென முற்பகல் பதினோரு மணி அளவில் மின்சாரம் தடைப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த மின்சாரம் நாட்டின் பல பகுதிகளுக்கும் வருவதற்கு பிற்பகல் ஐந்து மணிக்கு மேலே ஆகிவிட்டது. அரசாங்கம் வந்து இது தொடர்பில் உடனடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. குரங்குகள் வந்து இந்த மின்சார கட்டமைப்பில் பாய்ந்ததன் காரணமாகத்தான் திடீரென இந்த மின்சார தடை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி மின்சாரத்துறைக்கு பொறுப்பான அமைச்சரால் வந்து கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பிறிது ஒரு கொஞ்ச நேரத்திலேயே இந்த குரங்குகள் இந்த மின்சார தடைக்கு காரணம் இல்லை, இந்த மின்சார கட்டமைப்பின் செயலிழப்பு காரணமாகத்தான் நாட்டில் பல பகுதிகளுக்கும் வந்து மின்சாரம் தடைப்பட்டது அப்படின்னு சொல்லி மின்சார சபையினுடைய பொறியியலாளர்கள் வந்து தெரிவித்திருந்தார்கள். உடனடியாகவே இந்த மின்சாரத்தை மீள நாட்டில் வழங்குவதற்கும் வந்து துரித கதையில இந்த மின்சாரத்துறையினரால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இருந்தாலும் மின்சாரம் மீண்டும் நாட்டின் பல பகுதிகளுக்கும் வருவதற்கு வந்து நீண்ட நேரமாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது நேற்றைய தினம் வந்து ஒரு மின்சார தடை ஒன்று அமுல்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலங்கள் இந்த மின்சார தடை வந்து அமுல்படுத்தப்பட்டிருந்தது. நாடு பூராகவுமே இந்த தடை வந்து அமுலுக்கு வந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினமும் ஒன்றரை மணித்தியாலங்கள் வந்து மின்சாரம் இலங்கையில் தடைப்பட இருக்குது. பிற்பகல் அதாவது மூன்று முப்பது மணியில இருந்து பத்து மணி வரையான காலப்பகுதியில், இந்த காலப்பகுதி வந்து ஒரு ரஷ்ஷான காலப்பகுதி, அதிகளவான மின்சாரம் வந்து மக்களால் நுகரப்படுற காலப்பகுதி. இந்த டைமில் வந்து மின்சாரம் வந்து லோடாக இருக்கும். எனவே இதனை கருத்தில் கொண்டு தான் இந்த காலப்பகுதியில் இன்றைய தினமும் வந்து ஒன்றரை மணித்தியாலங்கள் மின்சாரம் தடைப்படும் அப்படின்னு சொல்லி இந்த மின்சார துறையினரால் அறிவிக்கப்பட்டிருக்குது. இலங்கையில் திடீரென இந்த மின்தடை அமுல்படுத்தப்படுவதற்கான காரணம் என்ன? இலங்கையில் வந்து பல்வேறு வகைகளில் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அனல் மின்சாரம், இந்த அனல் மின்சாரத்தில் ஃபேமஸான இடமாக இந்த புத்தளத்தில் உள்ள நுரைச்சோலை அனல் மின் நிலையம் தான் காணப்படுது. நாட்டின் பல பகுதிகளுக்கும் இந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் இருந்து தான் மின்சாரம் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீர் மின்சாரம் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுது, காற்றாலைகளை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. அதை விட பல வீடுகளில் இந்த சோலார் பேனல்களை பயன்படுத்தி மின்சார கட்டமைப்புக்கு வந்து மின்சாரம் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த நிலைமையில தான் இந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட ஒரு கோளாறின் காரணமாகத்தான் தற்போது இந்த மின் தடை வந்து அமுல்படுத்தப்படுகிறது. இந்த மின் தடை அமுல்படுத்த தொடங்கியதும் ஆட்சியாளர்கள் மீது, அதாவது தற்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி கட்சி மீது பலரும் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. அதாவது இதுல மிக குறிப்பாக எதிர்கட்சியினர் வந்து இந்த நாட்டில் மக்கள் மீண்டும் மின்சார தடைக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கின்ற ஒரு நிலைமை வந்து காணப்படுது. ஆனால் அரசாங்கம் வந்து என்ன சொல்லி இருக்கு அப்படின்னு சொன்னா, கடந்த கால ஆட்சியாளர்கள் எவருமே இந்த மின்சார கட்டமைப்பை வந்து சரியாக பராமரிக்கவில்லை, அதன் காரணமாகத்தான் தற்போது இந்த சூழல் ஏற்பட்டிருக்குது. நாங்கள் வெகு விரைவில் இதை சீர் செய்து நாட்டு மக்களுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலமும் வந்து மின்சாரத்தை தடையின்றி வழங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் வந்து கிட்டத்தட்ட மூன்று பெரிய என்ஜின்கள், அதாவது நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற மூன்று பெரிய பிரிவுகள் வந்து காணப்படுது. இந்த ஒவ்வொரு பிரிவுகள்லையும் இருந்து வந்து முந்நூறு மெகாவாட்ஸ் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது. அதாவது கிட்டத்தட்ட இந்த மூன்று என்ஜின்களையும் இருந்து தொள்ளாயிரம் மெகாவாட்ஸ் மின்சாரம் வந்து நாட்டில் இந்த மின்சார கட்டமைப்புடன் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு பகுதி பழுதாகினாலும் அது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உடனடியாகவே இந்த ஒரு பகுதி பழுதாகியதன் காரணமாகத்தான் தற்போது மின்சாரம் வந்து தடைப்பட இருக்குது. இன்றைய தினமும் ஒன்றரை மணித்தியாலங்கள், அதாவது மூன்று மணியில இருந்து பத்து மணி வரையான காலப்பகுதியில் மின்சாரம் வந்து படிப்படியாக ஒவ்வொரு இடங்களுக்கும் வந்து தடைப்படும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த வேலைகள், அதாவது இந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தினுடைய பழுதாகின வேலைகள் வந்து உடனடியாக திருத்தம் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும், இன்றைய தினத்துக்கு பிறகு இந்த மின்சாரம் தடைப்படாது அப்படின்னு சொல்லி மின்சார துறையினரால் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி மக்களால் ஊகிக்க முடியாத ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. மக்கள் இப்ப நீண்ட காலமாகவே இந்த மின்சார தடங்களுக்கு வந்து முகம் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த பொருளாதார நெருக்கடி இலங்கையில் ஏற்பட்ட காலப்பகுதியில் வந்து இந்த மின்தடை என்பது நாட்டில் பல்வேறு இடங்களையும் வந்து திட்டமிட்ட ரீதியில் அமுல்படுத்தப்பட்டு கொண்டு தான் இருந்தது. அந்த நேரங்களில் மக்கள் இதுக்கு பழக்கப்பட்டு இருந்தார்கள். இப்போ நீண்ட காலமாகவே, அதாவது கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கத்தை கைவிட்டு போறதன் பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பொறுப்பேற்றதன் பின்னர் நாட்டில் பல வருடங்களாக இந்த மின்தடை என்பது இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் திடீரென தற்போது இந்த மின்தடை ஏற்பட்ட உடனே மக்கள் வந்து உடனடியாக அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டுகின்றார்கள். இந்த அரசாங்கம் வந்து உடனடியாகவே அதை சீர் செய்து மக்களுக்கு தொடர்ந்து இருபத்தி நாலு மணித்தியால மின்சாரத்தை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்குது. இனிவரும் காலங்களில் இப்படியான மின் தடங்கல்கள் ஏற்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்னென்னு சொன்னால் மின்சாரம் என்பது ஒரு அவசியமான ஒரு விடயமாக காணப்படுது, ஒரு அத்தியாவசியமான விடயமாக கூட காணப்படுது. என்று சொன்னால் மின்சாரம் தடைப்பட்டால் நாட்டில் பல பகுதிகளுக்கு நீர் வரத்து கூடி இல்லாமல் தான் இருக்கும். இந்த நீர் வரத்தில் மிக பிரதான பங்கு வகிக்கிறது இந்த மின்சாரம். அது மட்டும் இல்லாமல் கைத்தொழில்கள், விவசாய நடவடிக்கைகள், வீட்டு வேலைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் இந்த மின்சார தடையால் வந்து பாதிக்கப்படுது. இலங்கையில மின்சாரத்துறை என்பது ஒரு லாபத்தில் ஓடுகின்ற ஒரு துறையாக காணப்படுது. இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னர் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மின்சாரத்துறை என்பது நட்டத்தில் இயங்குகின்ற ஒரு துறையாக காணப்படுது. அதனால தான் கடந்த காலங்களில் வந்து அதிகளவான மின் கட்டணங்களை வந்து இந்த மின்சார சபை மக்களிடம் அறவிட்டிருந்தது. ஆனால் தற்போது மின் கட்டணங்கள் வந்து வெகுவாக குறைவடைந்திருக்குது. இப்ப லாபத்தில் ஓடுகின்ற ஒரு நிறுவனமாகத்தான் இந்த மின்சார சபை வந்து மாறி இருக்குது. தற்போது இருக்கிற சூழ்நிலையில வந்து இந்த பிரச்சனைகளை, அதாவது திடீரென ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளை சரி செய்து தொடர்ச்சியாக மின்சாரம் வழங்குமாக இருந்தால் இது ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு விடயமாக மாறிவிடும். ஆனால் தற்போது திடீரென இந்த மின்சார தடை ஏற்பட்டதன் காரணமாக மக்களும் ஒரு சில நபர்களும் வந்து அரசாங்கத்தின் மீது குறை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இனிவரும் காலங்களில் இந்த மின்தடை தொடர்ந்து அமுல்படுத்தப்படுமா, இல்லாவிட்டால் இன்றைய தினத்துடன் இந்த மின்தடை வந்து முடிவுக்கு வருமா என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய மூன்றாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயமாக ஐக்கிய அரபு ராச்சியத்தை வந்து சென்றடைஞ்சிருக்கிறார். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றதன் பின்னர் இந்தியாவின் அழைப்பின் பேரில் முதலாவது தன்னுடைய உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதற்கு பிறகு வந்து சீனாவுக்கு வந்து இரண்டாவது விஜயத்தை வந்து மேற்கொண்டிருந்தார். அதற்கு பிறகு மூன்றாவது விஜயமாக தற்போது ஐக்கிய அரபு ராச்சியத்தை வந்து சென்றடைஞ்சிருக்கிறார். இலங்கையில இந்த பெட்ரோல், அதாவது எரிபொருட்களின் விலையை தீர்மானிப்பதில் வந்து இந்த ஐக்கிய அரபு ராச்சியம் வந்து மிகப்பெரிய பங்கினை வகிக்குது. இதில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தற்போது உத்தியோகபூர்வமாக இந்த ஐக்கிய அரபு ராச்சியத்தை வந்து சென்றடைஞ்சிருக்கிறார். பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. உண்மையிலேயே இப்படி ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகும் பட்சத்தில் வந்து எரிபொருட்களின் விலை சில வேளைகளில் இலங்கையில் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஏதாவது சம்பவம் நடைபெறுமாக இருந்தால் இலங்கையில் எரிபொருட்களின் விலைகள் வந்து குறைவடைந்து பொருட்களின் விலையும் வந்து குறைவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் என்னென்ன ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தால் உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எதுவுமே வெளியாகவில்லை. ஆனால் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்ப அதாவது கடந்த கால ஜனாதிபதிகள் மேல் இல்லாத நம்பிக்கை வந்து வெளிநாடுகளுக்கு அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மீது ஏற்பட்டிருக்க அப்படின்னு சொல்லலாம். என்று சொன்னால் கடந்த காலத்தில் அரசாங்கத்துக்கு வழங்கப்படுகின்ற நிதிகள் எல்லாமே வந்து கடந்த ஆட்சியாளர்களால் மோசடியான வகையில் ஊழல் செய்யப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதனை நிரூபிக்கும் வகையில் தான் தற்போது வந்து இந்த அரசாங்கத்தால் கடந்த ஆட்சியாளர்கள் வந்து எப்படியெல்லாம் பணங்களை பெற்றிருக்கிறார்கள் போன்ற விடயங்கள் வந்து தற்போது வெளியில வந்து கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த அறகலைய போராட்டத்தின் போது பெற்றுக்கொள்ளப்பட்ட மோசடியாக பெற்றுக்கொள்ள பணத்தின் விவரங்களையும் வந்து அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. இந்த அரசாங்கத்தின் மீது உலக நாடுகள், ஐஎம்எஃப், உலக வங்கி போன்றவற்றுக்கு வந்து பலத்த நம்பிக்கை வந்து ஏற்பட்டிருக்கு. என்று சொன்னால் இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஊழலற்ற ஆட்சியை இலங்கைக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். எனவே தான் இந்த அரசாங்கத்தின் மீது உலக நாடுகள், உலக வங்கி மற்றும் ஐஎம்எஃப் போன்ற நிறுவனங்களுக்கு வந்து பலத்த நம்பிக்கை வந்து ஏற்பட்டிருக்குது. இனிவரும் காலங்களில் இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இலங்கைக்கு பல உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இவ்வாறான உதவிகள் கிடைத்தால் இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் புதிய விடயம் தொடர்பான ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.